SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இது மிக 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 சிறப்பு. இந்த டயத்தில் மீன ராசிக்காரங்க உங்களுடைய முயற்சிகளில் பெரிய லெவலில் வெற்றிகளை பார்ப்பீங்க, வெற்றிகளை சாதிச்சிருவீங்க. இந்த டயத்தில் குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. தொழில் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து லாபங்கள் அதிகரிக்கும். லாபத்தை நோக்கி போவீங்க. லாபம் எந்த லெவலில் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு பிளான் பண்ணுவீங்க, பிளான் பண்ணி பண்ணுவீங்க. அதன் மூலமாக லாபங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். மிக மிக சிறப்பு. சகோதரர்கள் மூலமா, இளைய சகோதரர்கள் மூலமா, இல்லை அப்படின்னா இளைய சகோதரர் வந்து எனக்கு இல்லைங்க, இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவியினுடைய சகோதரர் மூலமா, இல்லை உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் சகோதரர் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த டயத்தில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை, குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. குரு பகவானுடைய ஏழாம் பார்வை வந்து தொழில் ஸ்தானமான உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. ஏழாம் பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுதுங்க. மூன்றாம் அதிபதி யார் அப்படின்னா வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி வந்து செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவரே தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி வந்து அவர் தான். அவருடைய ஏழாம் பார்வை யாரு? குரு பகவான். அப்புறம் பாக்கியாதிபதி செவ்வாய். இவங்களுடைய ஏழாம் பார்வை வந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. இது மிக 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 சிறப்பு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. வாழ்க்கையில் இது வரைக்கும் எதிர்பார்த்து இருந்த விஷயங்கள் ஒன்றுமே நடக்கலப்பா, அது எதிர்பார்த்தோம் இது எதிர்பார்த்தோம், ரொம்ப கம்மியாக நடந்துட்டு இருக்கு. கம்மியாக நடக்கிற விட இந்த டயத்தில் அதிகமாக நடக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தில் பதியுது, பாக்கியாதிபதியினுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தில் பதியுது. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் தொடர்பான விஷயங்களை தாராளமாக இறங்கலாம், அதில் சக்ஸஸும் பண்ணுவீங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் மீன ராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். அவர் தான் இப்போ பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே ஐந்தாம் இடத்தின் அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து வார ஆரம்பத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. இது மிக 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 சிறப்பு. ஐந்தாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா புதன், சூரியன், ஆறாம் அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான், இவங்க எல்லாருமே வந்து சூரியன், புதன், சந்திரன் இவங்கெல்லாம் அஞ்சாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஐந்தாம் இடத்திலிருந்து இவங்களுடைய ஏழாம் பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. ராசி அதிபதியும் லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்க்கிறது மிக சிறப்பு. பொன் பொருள் சேர்க்கைகள், அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள், தாய்மாமன் மூலமாக நல்ல விஷயங்கள், தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள், இது எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உங்களை தேடி வரும்.
மாணவர்கள் உங்களுடைய படிப்புல ரொம்ப அற்புதமான திறமையை வந்து இந்த டயத்தில் வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளை வந்து வெளிப்படுத்துவீங்க. கலைத்துறையில வேலை பார்க்குறவங்க புதிய புதிய முயற்சிகள் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஒரு கதை பண்றதை வந்து ஒரு கதை பண்றவங்க யார், ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வெளிப்படும். உங்களுடைய திறமை வந்து இந்த டயத்தில் அற்புதமாக வெளிப்படும். டயலாக் ரைட்டர்ஸ், உங்களுடைய பேச்சு திறமை வந்து இந்த டயத்தில் ரொம்ப அற்புதமாக வெளிப்படும். உங்களுடைய பேச்சு வந்து உங்களுடைய வார்த்தைகள் வந்து பேனாவின் மூலமாக பேசுவீங்க. நீங்கள் டயலாக் ரைட்டர் தானே, பேனாவின் மூலமாக பேசுகிறவங்க, எழுத்தின் மூலமாக பேசுகிறவங்க, திறமை வெளிப்படுங்க இந்த டயத்தில். பேச்சாளர்கள், மீனராசிக்காரங்க பேச்சாளர்கள் பெரிய லெவலில் வந்து பாராட்டுக்களையும் பதவிகளையும் வந்து வாங்குவீங்க இந்த டயத்தில். தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராசி அதிபதியோட 5ஆம் பார்வை பதிகிறதுனால அவருடைய சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சிக்கல்கள் இது எல்லாமே விலகும். உங்களுடைய வாழ்க்கை துணைவி உங்களுக்கு பக்கபலமா பக்க துணையா வந்து நிற்பாங்க. உங்களுடைய பேச்சை கேட்டு எல்லாமே நடந்துக்குவாங்க. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ எல்லா விஷயத்தையும் வந்து எல்லாத்தையும் வந்து உங்களை செஞ்சு கொடுப்பாங்க. இந்த வாரம் ஆரம்பத்தில் 5ஆம் தேதி வந்து பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களை வந்து இறங்கி வேலை பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுக்கு வந்து போகலாமா? 5ஆம் தேதி குலதெய்வ வழிபாடு வந்து பண்ணுறதுக்கு போகலாமா? அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுவீங்க. குழந்தைகளுடைய உடல் நலன், குழந்தைகளுடைய படிப்பு, இதை நோக்கி வந்து இந்த டயத்தில் வந்து 5ஆம் தேதி வந்து முழு மூச்சா வந்து அந்த டயத்தில் எல்லா வேலைகளும் எல்லாம் பார்ப்பீங்க. 6ஆம் தேதி 7ஆம் தேதி புதிய வேலைகளுக்கான முயற்சிகள். இல்லை அப்படின்னா வந்து ஆந்தி வந்து ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கோம், இல்லை அப்படின்னா ஒரு பைக் வாங்குகிறோம், இல்லை அப்படின்னா ஒரு வீடு வாங்குகிறோம், அதுக்கான ஒரு கடன் ஒன்று வாங்கணும். அது பேங்க்லையும் வந்து பேங்க்கில் வந்து லோன் போட்டு கடன் வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுப்பீங்க. இல்லை அப்படின்னா வந்து நண்பர்கள்ட்ட வந்து ஒரு கடன் கேட்கறதுக்கான முயற்சிகளில், இல்லை அப்படின்னா வந்து புதுசாக வேலைகள், புதுசாக ஒரு வேலை தேடுறதுக்கான முயற்சிகளை இறங்குவீங்க. எப்போ 6ஆம் தேதி 7ஆம் தேதி வந்து புதிய வேலைக்கான முயற்சிகள், புதிய கடன் வாங்குறதுக்கான முயற்சிகள். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல் சம்பந்தமான சின்ன பிரச்சனைகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் ஓரளவு கவனமாக எடுத்துக்கோங்க. கவனம் எடுத்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான தொல்லைகளும் இல்லாமல் இருக்கும். 8ஆம் தேதி 9ஆம் தேதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான நல்ல விஷயங்களை எல்லாமே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இல்லை அப்படின்னா வந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு முயற்சிகளை இறங்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவினுடைய மனசறிஞ்சு எல்லா வேலைகளுமே வந்து இந்த 8ஆம் தேதி 9ஆம் தேதி பண்ணுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவி உங்களுடைய வாழ்க்கை துணைவரை வந்து சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான நிகழ்வுகள் வந்து இந்த 8ஆம் தேதி 9ஆம் தேதி நடக்கும்.
10, 11 இந்த நாட்களில் வந்து 11ஆம் தேதி 10ஆம் தேதி மதியத்துக்கு மேலே ஒரு 11ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மீனராசிக்காரங்களுக்கு இந்த டயத்தில் மட்டும் எல்லா விதத்திலையும் ரொம்ப கவனமாக பார்த்து நடந்துக்கோங்க. வெளியில் போய் நண்பர்களை பார்க்க போகிறதுனாலும் சரிதான், பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்களை பேச போகிறதுனாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு புதிய வேலைக்கு வந்து புதிய ஒரு வேலை வாய்ப்பு விஷயத்துக்கு வந்து வெளில போய் பேசுகிறதுனாலும் சரிதான், ரொம்ப கவனமாக இந்த டயத்தில் 10ஆம் தேதி மதியத்துக்கு மேலே 11ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக பார்த்து நடந்துக்கோங்க. அப்படி நடந்துக்கிட்டோம்னா நம்ம வேலைகளை பார்த்துட்டே இருக்கலாம், நம்ம சந்தோஷமாக இருந்துகிட்டே இருக்கலாம். எந்த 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 ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஓகேங்களா? அது 10ஆம் தேதி காலையிலேருந்து கூட வச்சுக்கோங்களேன். 10, 11 இந்த தேதியில் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த விதமான வில்லங்கங்கள், இந்த பிரச்சனைகள் இல்லை அடுத்தவங்களோட விஷயத்துக்கு வந்து நம்ம தலை விட்டு பேச போகிறது, இதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்தை வந்து ரொம்ப ஈஸியாக கடந்து அழகாக வந்துடலாம். மீன ராசிக்காரங்க இந்த வாரத்தில் வந்து செவ்வாய், அதாவது ராசி அதிபதிக்கு வந்து இரண்டாம் அதிபதி செவ்வாய். அப்போ முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. காளியாம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. இதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எடுத்துக்கிட்ட வேலையை ரொம்ப சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் பண்ணுவீங்க. அப்புறம் சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. சின்ன வேலைகள் பார்க்குறதுனாலும் சரிதான், அரசாங்க வேலைகள் பார்க்குறவங்கனாலும் சரிதான், பதவி உயர்வுகள் கிடைக்கும். தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும். இதுவரைக்கும் மீன ராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.